அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உகந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேணும். பொறுமை மற்றும் அமைதி மேற்கொண்டால் எல்லாமே உங்களுக்கு சரியாகிவிடும். சமயோகித புத்தியை பயன்படுத்துவது நல்லது. பிறருடன் பழகும்போது பொறுமை அவசியம். அமைதியுடன் நடந்து கொண்டால் அவர்களின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்கள் துணை விரும்பும் வகையில நடந்து கொள்வீங்க. ஒருவரை ஒருவர் அனுசரணையாக நடந்து கொண்டால் உறவின் பிணைப்பு வலுப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இல்லாவிட்டாலும் கவலை வேண்டாம். எதிர்பாராத பணவரவு கொண்டு உங்கள் செலவுகளை நீங்க சமாளிப்பீங்க. ஆரோக்கியத்திற்காக சிறிது பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தொண்டை வலி ஏற்படாமல் இருக்க குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது, உங்களுடைய கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னர் உங்களுக்கு பயனளிக்கும். உங்களுடைய பணிகளை நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே முடிப்பீங்க. நீங்கள் இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்களுடைய உறவு சிறக்கக்கூடியதாக இருக்கு. பணம் அதிக அளவுல காணப்படும். பணம் செலவு செய்து அதன் விளைவை நீங்க திருப்தி அடையக்கூடியதாக இருக்கு. பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு பலனளிக்கும். இதன் மூலம் உங்களுடைய தேக ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையின் உயரத்தை நீங்க எட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்க விரும்பியதை அடையலாம். உங்களுக்கு கொடுத்த பணிகளை விரைவாக நீங்க முடிக்கலாம். பணிகள் நல்ல தரத்துடன் அளிப்பீங்க. உங்களுடைய திறமையின் மூலம் எளிதாக நீங்க பணியாற்றுவீங்க.
நீங்கள் இருவரும் உறவு பிணைப்பை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். உங்கள் சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. உங்களுடன் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையும் அமைதியும் கடைபிடிக்க வேண்டும். திட்டமிட்டு திறமையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியம். புனித யாத்திரை நீங்க மேற்கொள்வீங்க. பணியிடத்துல பணி சுமை அதிகமாக காணப்படும். பொறுமையுடன் உங்களுடைய பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவை. உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வீங்க. அவர் தனிமையை உணராத வண்ணம் பார்த்து கொள்ளுங்கள். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ இது உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று உங்களுக்கு கவனமாக இல்லாவிட்டால் பணப்பற்றாக்குறை ஏற்படும். நீங்கள் சரியாக கையாண்டால் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அமைதியுடன் இருந்தால் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பதட்டப்பட்டு இன்றைய நாளின் மகிழ்ச்சியை நீங்க கெடுத்து கொள்ளாதீங்க. பல்வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் பொறுமை காரணமாக வெற்றி அடைவீங்க. பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையும். உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. உறுதியும் தைரியம் இருந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம். சாதாரண பணிகளை விட இன்று பணிகள் கூடுதலாக இருக்கும். உங்க துணையிடத்துல உறவு நல்லுறவாக அமைய அவருடைய கருத்துக்கு மதிப்பு அளிக்க வேண்டியது நல்லது. அவருடன் நட்புடன் நீங்க மேற்கொள்ள வேண்டியதும் நல்லதாக சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டத்தை விட உங்களுடைய திறமையில நம்பிக்கை வேண்டும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது என்றாலுமே அதனை நீங்க பெரிதாக கொள்ள வேண்டாம். நிதி நிலைமையை மேம்படுத்த முயற்சிகள். தோல் அரிப்பை தடுக்க எண்ணெய் உணவுகளை நீங்க தவிர்க்க வேண்டியது. அதிகமாக வெயிலில் சுற்றாதிருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பியது நிறைவேறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடியதாக இன்று மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட நீங்க அதிக பணிகளை கையாளுவீங்க. மேலதிகாரிகள் உங்களின் நேர்மையை கண்டு உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமை காரணமாக உங்களுடைய சேமிப்பு பல மடங்கு உயரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை திட்டமிட்டால் நீங்க சிறப்பாக ஆற்றலாம். உங்களுடைய மனதுல மகிழ்ச்சி குறைந்தது போல உணர்வீங்க.
அமைதியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். கூடுதல் பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். கவன சிதைவு ஏற்படாத வகையில் பணிகளை நீங்கள் ஆற்ற வேணும். பணிகளை அமைதியாக விடாமுயற்சியுடன் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். பேசி தீர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமை சுமாராக இருக்கு. சேமிப்பு மற்றும் சிக்கனமான செலவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இருப்பதை கொண்டு வாழ்வது அவசியம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உற்சாகமான ஆற்றலுடன் நீங்க செயல்பட வேண்டும். பொறுமையான செயல்களை நீங்க கையாள வேண்டியது. உங்கள் கூட பிறந்தவர்களுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பணி சம்பந்தமான பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல சவால்கள் நிறைந்து காணப்படும் என்பதால் புத்திசாலித்தனமாக நீங்க பணிகளை கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். அமைதியாக இனிமையாக உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளிப்படுத்த வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணத்தை கவனமான முறையில நிர்ணயிக்க வேண்டும். சிறப்பான திட்டமிடல் வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணப்படும். இதனை தவிர்ப்பது நல்ல ஒரு மனநிலையுடன் நீங்க காணப்படலாம். உற்சாகமுடன் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சற்று மந்தமாக செயல்படுவீங்க. இதனால் பணிகளை முடிக்க தாமதமாகும். கவனமாக பணியாற்றுவதன் உங்களுடைய முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலம் சிறந்த பிணைப்பு உருவாகலாம். இதனை பின்பற்றுவதன் மூலம் உறவில் அன்பு வளர்க்க முடியும். பண வரவு உங்களுக்கு சுமாராக இருக்கு. பணத்தை எவ்வாறு கையாளுவது என்று புரிந்து கொண்டு சாதுரியமாக நீங்க செலவு செய்ய வேண்டும். அற்ப விஷயங்களுக்காக சிறிது குழப்பமடைவீங்க. இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு பாதிக்காத வண்ணம் கவனித்து கொள்ள வேண்டும். மனதில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாள். அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய எண்ணங்கள்ல அமைதி வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணிகள் அனைவரும் பாராட்டப்படும் வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களுக்கு நீங்க எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்க்க முடியும். இதனால் உறவை வலுப்படுத்த முடியும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. சேமிப்பை கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீண்ட கால திட்டம் குறித்து நீங்க முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். பணியிடத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய படைப்பாற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய கையில் உள்ள பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, தற்போதைய நிலையில் இருந்து நீங்கள் முன்னேற நீங்கள் அதிகமாக முயற்சி செய்ய வேணும். இதன் மூலம் பாதுகாப்பின்மை உணர்வு அகலும். உற்சாகமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமையை வளர்த்து கொள்ள வேணும். பணிகளை ஒப்படைக்கும் முன் தவறுகள் உள்ளதா என்று சரிபார்க்க வேணும். பிரியமானவரிடத்துல அன்பாக இருக்க வேணும். இதனால நல்லுறவை வளர்க்க இடும். சில கடன்கள் அடைக்க வேண்டி இருக்கும். இதனை உடனே நீங்க செய்வதன் மூலம் பண இழப்பை நீங்க தடுக்க முடியும். பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டியது அவசியம். தொண்டை வலிக்கான வாய்ப்பு உள்ளதால் குளிர்ந்த நீரை நீங்க பருகுவதை தவிர்க்க வேணும். தலைவலியை தவிர்ப்பதை நீங்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.